எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி என்பர்களே, உங்களுடைய ராசி மகரம், லக்னமும் மகரம் என்றிருந்தாலும் சரி, இல்லை என்றால் லக்னம் எதுவாக இருந்தும் ராசி மகரம் என்றால் இந்த பதிவு மார்கழி மாதம் 2023 சோபகிருது வருடத்திலே நிச்சயமாக சோபிக்கக்கூடிய, ஷைன் செய்யக்கூடிய ஒரு நிலையை கிரக நிலைகள் மிக அற்புதமாக தருகிறது. வக்ர புதன் பெயர்ச்சி 2023 வருடத்தினுடைய முடிவில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தருகிறது என்று ஒரு பதிவை தந்திருந்தேன். மார்கழி மாதம் துவங்கக்கூடியது எப்போது என்றால் டிசம்பர் 17 2023. இது ஜனவரி 14 2024 வரை இருக்கக்கூடிய காலம். இதை தனுர் மாதம் என்று அழைப்பார்கள். தனுசு ராசிக்குள் சூரியன் வரக்கூடிய மாதம்தான், வேறு ஒன்றும் இதில் பெரிய விஷயம் இல்லை என்று நினைத்திருந்தால் அது தவறு. இது மிகப்பெரிய அற்புதங்களை தரக்கூடியது. முதலிலே மகர ராசி பெண்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நலமும் மீண்டும் மீட்டெடுப்பதற்கு பாவை நோன்பு என்பதை கடைபிடிப்பது சிறப்பாக இருக்கும். பாவை நோன்பு என்பது அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த வேளையிலே எழுந்து வீட்டினுடைய உள்புறம் வெளிப்புறம் இவற்றையெல்லாம் சுத்தம் செய்து வீட்டின் முன் அழகாக கோலங்கள் இட்டு வழிபாடை துவங்குவது. இது நான் சொல்வது மிக எளிமையாக சொல்கின்றேன். திருப்பாவை திருவெம்பாவை எல்லாம் படிப்பது இவையெல்லாம் கூட இதற்குள் அடங்கும். மிக எளிதாக சூரியன் உதிப்பதற்கு முன் எழுந்து அந்த மார்கழி மாதத்தினுடைய அந்த பனி படர்ந்த அந்த காலை வேளையிலே வெளியிலே சென்று வேலை செய்வது என்பது உங்களுக்கு உயிர் ஊட்ட ஆக்க சக்திகளை அதிகமாக தந்துவிடக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே மகர ராசி பெண்கள் இதை கடைபிடிப்பது என்பது உங்களுடைய உடல் நலத்திற்கு மிக சிறப்பான அமைப்புகளை இது தரும். அது மட்டுமல்ல, மனதில் அமைதி. திருமணம் ஆகாமல் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இதை செய்யலாம். ஆண்களும் கூட இந்த நாளிலே திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாடுவது, அதிகாலையிலேயே எழுந்து குளிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு தரும். அஷ்டமாதிபதி சூரியன் 8ஆம் இடத்திற்கான அதிபதி. மகர ராசிக்கு பகை நிலையிலே இருக்கக்கூடிய கிரகம் சூரியன் என்று சொல்லப்பட்டாலும் கூட உண்மையிலே சூரியன் அவ்வப்போது வருடம் முழுக்க 12 நிலைகளிலே இருந்து 12 விதமான பலன்களை தருவார். அதிலே எப்படி நற்பலனை பெறுவது என்று நான் கணித்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இது அற்புதமான கிரக கட்டமைப்பாக இருக்கிறது. குப்த யோகம் என்ற ஒரு புதிய விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். குப்த யோகம் என்று எங்கேனும் நெட்டிலே தேடினால் வலைதளத்திலே கிடைக்குமா என்றால் வலை வீசி தேடினாலும் கிடைக்காது. இந்த தகவல் என்பது குப்த என்றால் ரகசியம்.
குப்த கங்கை என்று ஸ்ரீவாஞ்சியம் கோயிலுக்குள் ஒரு குளம் இருக்கிறது. அங்கு சென்று நீராடுவதன் மூலமாக நம்முடைய பிறவியில இந்த ஜென்மத்திலே இருக்கக்கூடிய பாவங்கள் கூட கழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குளம் தூய்மையாக இருந்தால் குளிக்கலாம். அந்த குப்த கங்கையிலே கங்கை நதி கூட அங்கு வந்து நீராடுமாம். நீராடி தன்னுடைய பாவத்தை, மற்றவர்கள் அங்கு கழித்த பாவத்தை, கங்கையில் கழித்த பாவத்தை ஸ்ரீவாஞ்சியம் கும்பகோணத்திற்கு அருகே இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் கோயிலிலே வந்து கழிக்குமாம். அந்த ஸ்ரீவாஞ்சியத்திலே யம தர்மனுக்கென்று நீங்கள் நுழைந்த உடனேயே இடதுபுறத்திலே அங்கு ஒரு திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இதுதான் அதனுடைய அந்த தலத்தினுடைய மிக சிறப்பான அம்சம். கிரகண காலங்களிலும் கூட அப்படி அந்த திருக்கோயிலை மூடிவிடுவது இல்லை. அப்படி எந்த விதத்திலுமே எந்த விதமான தீங்கும் அந்த கோவிலை வந்து சேராது என்று எப்போதுமே சுத்தமாக இருக்கக்கூடிய நிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் குப்தம் என்றால் ரகசியம். ஒரு ரகசிய திட்டங்கள் ஏதேனும் வைத்திருந்தீர்கள் என்றால் அந்த ரகசிய திட்டம் என்பது சட்ட வரையறைக்குள் இருந்தால் சரி, எப்படியோ அது நல்ல விஷயமாக இருந்தாலும் வெற்றி பெறும், கள்ள விஷயமாக இருந்தாலும் வெற்றி பெற்றுவிடும். ஒருவேளை காதலினால் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என நினைத்தால் அந்த காதல் கைகூடிவிடும். அதற்கான ஏதேனும் ஒரு திட்டம், எப்படியோ ஒருவரை நாம் திருமணம் செய்ய வேண்டும் என்று அதற்காக ஒரு ரகசிய திட்டம் போடுவதென்று தவறில்லை. ஆனால் கள்ளக்காதலுக்காக ஒரு திட்டம் போட்டால் அந்த திட்டம் கூட கைகூடும். ஆனால் பிற்காலத்திலே வரக்கூடிய அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி காலத்திலே கஷ்டத்தை தந்துவிடும். அதை கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். எதிரியை வீழ்த்துவதற்கு ரகசியமாக நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்களிலே மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடிய நிலை. நேற்றைய நிலை, அதாவது இதுவரை கார்த்திகை மாத சூரியனாக இருக்கும் வரை அங்கும் இருந்து அற்புதத்தை தந்து கொண்டிருந்தவன் 11ஆம் இடத்திலே 11th place விருச்சிக ராசியில இருந்த சூரியன் தனுர் மாதத்திலே தனுர் சூரியனாக வருகிறான். இந்த தனுர் சூரியனாக வரக்கூடிய சூரியன் வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய புதனோடு இணைந்து ஒரு நிபுண யோகத்தை தருகிறான். இவை இருக்கக்கூடிய இடம் முழு சுபர் 12ஆம் இடத்து அதிபதியான குருவினுடைய வீட்டிலே. மற்றொரு குருவினுடைய வீட்டிலே ராகு 3ஆம் இடத்திலே இருந்து மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய நிலையிலே இருக்கிறான். சில கஷ்டங்கள் என்பது இருக்கும். 9ஆம் இடத்து கேது அவ்வப்போது உங்களுக்கு ஏதேனும் தடை தாமதங்களை அல்லது தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தடை தாமதங்களை கூட நீங்கள் பக்தி மார்க்கம் மூலமாக வென்று விடலாம். இல்லை என்றால் ஒரு நல்ல குருவினுடைய ஆலோசனை மூலமாக எந்த சிக்கலிலும் இருந்து வெளிவரலாம். மேலும் குருவினுடைய பார்வை 12ஆம் இடத்துல இருக்கிறது. இப்போது 12ஆம் இடம் மிகப்பெரிய அளவிற்கு வலு பெறுகிறது. வெளியூர் பயணம் மூலமாக, வெளி வட்டாரம் மூலமாக, வெளி ஆட்கள் மூலமாக அற்புதங்களை பெற முடியும்.
அயன சயன போக நிலைகளிலே இப்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் இருக்கிறது. 12ஆம் இடம் என்றாலே கெடுக்கும் என்று இருப்பதை விட்டுவிட்டு மகரத்திற்கு இப்போது உயர்த்தும். ஒரு முதல் நிலைக்கு எந்த ராசி இப்போது முன்னேறி வரும் என்று கேட்டால் மகர ராசியைத்தான் இந்த மார்கழி மாதத்திலே முதல் நிலைக்கு வைத்து நான் கூறுவேன். ஏனென்றால் அப்படி 6ஆம் இடத்து 9ஆம் இடத்து அதிபதியும் 12ஆம் இடத்திலே குருவினுடைய பார்வை பெறுகிறார். இந்த புதனும் வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே அல்லது முன்னோர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அடிப்படையிலே சொல்லும் போது குரு பகவான் பார்வைப்படக்கூடிய 12ஆம் இடத்திலே புதன் இருக்கிறார். குருவுக்கும் புதனுக்கும் ஒரு ரகசிய தொடர்பு ஒன்று இருக்கிறது. அந்த ரகசிய தொடர்பு என்பது எப்போதுமே புதனுக்கு அதிகப்படியான வலுவை சேர்க்கிறது. மறையாத கிரகம் புதன் என்று நான் சொல்வேன். மறைந்த புதனும் கூட நிறைந்த கல்வி, செல்வம், தன லாபத்தை தந்து விடுவார். இப்போது நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய ஏதேனும் பொருளாக இருந்தால் அது பல மடங்கு விலை உயர்ந்து லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். நிலம் புலம் ஏதேனும் வாங்கி வைத்தாலும் கூட அது மிகப்பெரிய ஒரு உயர்வை தரும் என்பது நிச்சயம். மேலும் இந்த மார்கழி மாதத்திலே மிகப்பெரிய சிறப்பு மகர ராசிக்கு என்ன தெரியுமா? You are totally out of ஜென்மசனி. ஜென்மசனியினுடைய பிடியிலிருந்து முழுவதுமாக விலகி விடுகிறீர்கள். இனி ஒரு 10 அல்லது 5% சனியினுடைய தாக்கம், அதாவது கெடுபலனைத்தான் உணர முடியும். அது கூட இந்த பிறவியிலே நீங்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அதற்கான வழிமுறைகளிலிருந்து எப்படி விலகி வர வேண்டும் என்று விமோசன காலத்திற்காக இருக்குமே தவிர மிகப்பெரிய ஒரு உபாதைகளை நீங்கள் சந்திப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஒன்று மட்டும் விதிவிலக்கு இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகத்திலே மீனராசி கட்டத்திலே கேது அமர்ந்திருந்தால் சற்று உங்களுக்கு இன்னும் ஜென்மசனி போன்ற பலன் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அதற்கு காரணம் சனி பகவான் அல்ல, ராகு கேது இவை பரிவர்த்தனை உங்களுடைய பிறவி ஜாதகத்திற்கும் கோச்சாரத்திற்கும் மாறி இருப்பதன் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகளாக இருக்கலாம். அதனால் பொதுவாக சொல்ல போகும்போது மகர ராசிக்கு மாபெரும் ஏற்றத்தை தரக்கூடிய, ரகசிய திட்டங்கள் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான பல நிலைகளிலே விபரீத ராஜயோகம், ஒன்றல்ல இரண்டல்ல, எப்படி பார்த்தாலும் யாரை வேண்டுமானாலும் யாருடைய நிலத்தை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு ராஜா என்ன செய்வான்? அடுத்தவனுடைய இடத்திலே சென்று போரிட்டு அதை பிடித்துக் கொள்வான். ரஷ்யா இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு நாட்டை பிடிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் அது ஒரு நாடாக அண்மை காலத்திலே தான், ஒரு 50 ஆண்டு கால சமீபத்தில் உருவானதுதான். அது என்ன செய்கிறது? எந்த நாட்டை பிடித்ததோ அந்த நாட்டை இப்போது முழுவதுமாக கபலீகரம் செய்து கொண்டு இருக்கிறது. அதற்கு பல நாடுகள் உதவி செய்து கொண்டிருக்கிறது. இப்படி அசுர பலத்தை நியாயம் இருக்கிறதோ இல்லையோ, எப்படி சில நாடுகள் பெற்று மற்ற நாடுகள் மீது படையெடுக்கிறதோ, வெற்றிக்கான வாய்ப்புகளையும் தக்க வைத்துக் கொள்கிறதோ அது போன்ற மிகப்பெரிய அசுர பலம் மகரத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. நான் சூட்சுமமாக இரண்டு உதாரணங்களை சொல்லி இருக்கின்றேன். ஆனால் தனி மனிதனாக ஒரு மகர ராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்றால் அசாத்திய முயற்சி என்பது வேண்டும். சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவதே சிறப்பு. ஆனால் உங்களுக்கு ஆட்சி அதிகார பலம் பொருந்திய ஒரு அமைப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சாதாரணமாக இருப்பவர்கள் கூட மிகப்பெரிய உயரத்தை சென்று அடைய முடியும். எண்ணியது எவ்வளவு உயர்வோ அந்த உயர்வை நீங்கள் அடைய முடியும். எப்போதுமே உள்ளுவதை, அதாவது நினைப்பதை உயர்வாக நினையுங்கள். வெள்ளத்து அணையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு என்று வள்ளுவர் சொன்ன அந்த குறளுக்கு இந்த மார்கழி மாதம் சோபக்கிருதுவிலே நிச்சயமாக நீங்கள் சோபிக்க, ஷைனாக பளிச்சென்று மின்னுவதற்கு அற்புதங்களை நிறைக்கக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.